மே 5, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீன வர்த்தக உரையாடல் குறித்த சமிக்ஞைகளுடன் 204க்குப் பிறகு மிக நீண்ட வெற்றிப்பாதையை சந்தை பதிவு செய்தது. பரந்த சந்தை குறியீடு வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட 1.5% உயர்ந்தது, தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக ஏற்றத்தை பதிவு செய்தது. இது நவம்பர் 204க்குப் பிறகு மிக நீண்ட வெற்றிப்பாதையாகும். சீன அதிகாரிகள் வாஷிங்டனுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான சாத்தியத்தை மதிப்பிடுவதாக குறிப்பிட்ட பிறகு, அமெரிக்கா-சீன உறவுகள் குறித்த புதிய நம்பிக்கையால் இந்த ஏற்றம் ஓரளவு உந்தப்பட்டது. வால் ஸ்ட்ரீட் ஜர்னலின் தனி அறிக்கை, பெய்ஜிங் பேச்சுவார்த்தைகளுக்கு திறந்த நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டு, உந்தத்தைச் சேர்த்தது. எனினும், எந்த முறையான வர்த்தக ஒப்பந்தங்களும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தொழில்நுட்ப அடிப்படையில், இன்றைய திறப்பு விலை OP 41,282 August உள்ளது. நடுத்தர நிலை விலை MLP 41,004 August குறைந்த நிலையில் உள்ளது. இது பொதுவாக ஏற்ற முனைப்பை குறிக்கிறது, குறிப்பாக 30- நாள் நகரும் சராசரி EMA 30, K உணர்வு குறிகாட்டி KSI மற்றும் கே சுழற்சி தீவிரம் KCX போன்ற உந்தம் குறிகாட்டிகள் அனைத்தும் மேல்நோக்கிய சாத்தியத்தை சமிக்கை செய்கின்றன. உடனடி தொழில்நுட்ப இலக்கு 41,432 ஆகஸ்ட் உள்ள மேல்நோக்கி முக்கிய சாக்பார் KCB ஆகும். இருப்பினும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நீண்டகால 200- நாள் நகரும் சராசரி EMA 200 தற்போதைய மட்டத்திற்கு மேலேயே உள்ளது. இது குறியீட்டின் சமீபத்திய வலிமை குறுகிய காலமாக இருக்கலாம் என்பதை எழுப்புகிறது. மேலும், குறியீடு பைவோட் 2, 41,203 கீழே சரிந்துள்ளது. இது கரடி உந்தம் கட்டமைக்கும் ஆரம்ப எச்சரிக்கையாக இருக்கலாம். கீழ்நோக்கிய அழுத்தம் தொடர்ந்தால், 41,004 இல் உள்ள MLP முதல் முக்கிய ஆதரவாக செயல்படக்கூடும். அதைத் தொடர்ந்து 40,688 இல் உள்ள கீழ்நோக்கி KCB ஆதரவு வரும். தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.